Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். Vlog இல்லை, இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். Vlog-ஐ விட இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றதுனால இது சொல்ல போகிறேன் நான். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பிராண்டுக்கு நம்ம தானே ப்ரொமோஷன் கொடுக்கணும். ஸோ அதனால தான் இது. ஸோ நம்மளுடைய Nagas only நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட Hair Oil, அப்புறம் இது வந்து skin oil, இது டேண்ட்ரஃப் ஆயில், அடுத்து இது நம்மளுடைய க்ளோ சீரம், அடுத்து இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குக்கிங் ஆயில், சல்ஃபர் இல்லாமல் கோகனட் ஆயில். இதை வச்சு தான் நம்ம வந்து மற்ற விஷயங்களும் செய்கிறோம். ஸோ எந்த விஷயத்துலையுமே நம்மளோட hair oil, skin oil, glow serum எதுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த சல்ஃபர் அப்படின்ற ஒரு விஷயமே வராது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால்சியம் பவுடர். இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து நின்னே வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு கால் வலி அதிகமாக இருந்தது. பட் இப்போ இதை சாப்பிட ரெகுலராக சாப்பிடும்போது அந்த வலியே இல்லை அப்படின்னு சொல்லி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொன்னாங்க, எல்லாருக்குமே ஜுரம் சளி வந்தது, ஆனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகாமல் இதை மட்டுமே குடிச்சிக்கிட்டு எங்கள் உடம்பு சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் பேக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த குட்டி குட்டியாக இருக்கிற ஓப்பன் போர்ஸு, அப்புறம் ஸ்கின் வந்து டேனாக இருக்கிறது, இன்னொன்று பேட்ச் பேட்ச் அங்கங்கே கருப்பு கருப்பாக இந்த பிம்பிள் மார்க், இதெல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதை பற்றி இதை நம்ம சொல்ல வேணாம், வாங்கினவங்களே நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி இப்போ இது ஏகப்பட்ட ரீச் இருக்குது. வெயிட் லாஸ் பவுடர், இதுவும் சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறதா உடம்பு குறைக்கிறதுக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நம்மளோட சத்து மாவு. இது என்ன தெரியுமா, 9 மாத குழந்தை கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ 9 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லிட்டாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க உங்கள் சத்து மாவு அப்படி சொல்லி. ஸோ இந்த 10 ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Nagas only நேச்சுரலில் பண்ணுறோம். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் நான் கமெண்ட்டில் கான்டாக்ட் நம்பரும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் பின் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலெலாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்புவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்தியா முழுக்க எல்லா இடத்துக்குமே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து அனுப்பிக்கிட்டு இருந்தோம். ஃபாரினுக்கு அனுப்புறது வந்து இங்கே இருந்து போகிறவங்க வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்மளே வந்து ஃபாரின்கெல்லாம் கொரியர் பண்ணுறோம். அது எவ்வளோ பெரிய குட் நியூஸ் எங்களுக்கு தெரியுமா? ஸோ என்னன்னா இப்போதைக்கு வந்து ஆயில் எல்லாம் நம்ம இன்னும் அனுப்பலை. ஆனால் மற்றபடி நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸு, இது face pack, weight loss powder, அடுத்து இந்த இம்யூனிட்டி பூஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ இந்த மாதிரி அனுப்பிச்சிட்ருக்கோம். ஏன்னா ஒரே வாட்டி வந்து அவங்க 5 கிலோ மினிமம் வந்து 5 கிலோ அதுக்கு மேலே வாங்கிக்கலாம் இப்படின்ற மாதிரி தான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற பார்சல் எல்லாமே போகுது. ஸோ அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே கோல்டான இருக்கும், இது டெய்லி குடிக்கும் போது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்து நம்மளுடைய கால்சியம் பவுட்ரு. ஸோ இந்த மாதிரி பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் வந்து நீங்கள் தான். சின்னதாக இந்த Hair Oil அப்படின்றத மட்டும்தான் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அக்கா அதுக்கு செஞ்சு கொடுங்க, இதுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு 10 பொருள் நீங்கள் வந்து பண்ண வச்சுருக்கீங்க. அதனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப நன்றி, சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து இன்னும் நிறைய ப்ராடக்ட் வருது, எல்லாமே நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ வாங்க அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கலாம். இது எதுக்காக நான் சொல்ல போகிறேன் அப்படி சொல்கிற ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டாங்க. என்னன்னா இப்போ நமக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் வெளியில் கொடுத்துருக்கோமா, அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கால் பண்ணுவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷயங்களை வந்து அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. பிரச்சனைகளை, சந்தோஷங்களை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக இருக்குது, அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன், ஏதாவது கொஞ்ச நேரம் பேசுங்க, ஏன்னா உங்கள் வீடியோலாம் பார்க்கும்போது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், இப்போலாம் நீங்கள் மோட்டிவேஷன் வீடியோ போடுறது கிடையாது, அதனால தான் ஃபோன் பண்ணேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு எதனா தெரிஞ்சதுன்னா அந்த நேரத்தில் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா யாருமே வந்து அதாவது எந்த கஷ்டத்தையும் பார்க்காதவங்களுக்கு வந்து ஒரு சின்ன கஷ்டம் கூட அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதுக்கான இதை கூட சரியாக சொல்ல வராது. நம்மெல்லாம் பல கஷ்டத்தை பார்த்தாச்சு. ஸோ அதனால வந்து ஏதாவது கேட்கும்போது நாலு வார்த்தை ஆறுதலாக பேசிட்டு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் போது அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுனால இதை உங்ககிட்ட சொல்கிறேன். தெளிவாக சொல்கிறேன் மச்சான். ஸோ சொல்லிட்டேன். என்னென்னா ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களும் எங்களை மாதிரியே லவ் மேரேஜ், அதனால தான் இந்த கதை என்கிட்ட வந்துச்சு. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நானும் உங்களை மாதிரி லவ் மேரேஜ் தான்க்கா, ஆனால் அதாவது லவ் பண்ணும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நான் எனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே அவர் வாங்கி கொடுப்பாரு, எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்குவார், எனக்கு பிடிச்ச மாதிரியே ட்ரெஸ் பண்ணுவார், எல்லாமே நான் இது வேணும்னு சொல்கிறதுக்குள்ளேயே எனக்கு அதை வந்து செஞ்சிருவார். அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எதுவுமே செய்ய மாட்டுறாரு. எதனா ஒன்று கேட்டோம்னா கூட 1000 கணக்கு சொல்கிறாரு, இந்த பாரு அது பண்ணணும், இது பண்ணணும், லோன் கட்டணும், அது இதுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது நம்ம வெளியில் போகணும் அப்படின்னா கூட எங்கள் மாமியார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், அப்படி இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணாங்க. நான் அவங்களுக்கு நிறைய விஷயம் சொன்னேன். கடைசியில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அக்கா உண்மையாகவே உங்ககிட்ட பேசுனது நல்லதாக போச்சு, இல்லைனா இன்னும் கொஞ்ச நாள் என் புருஷன்கிட்ட பேசாமையே இருந்திருப்பேன், எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இது என்னென்னா நான் அவங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கும் ஆரம்பத்தில் வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கும்போது பணம் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் லவ் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு எந்த செலவுகளும் அப்போ பெருசாக இருக்காது. அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஒரு விஷயமே வந்து நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறதா மட்டும்தான் இருக்கும். லவ் பண்ணும்போது லவ்வரை வந்து நம்மளுடைய காதலியை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்து பார்த்து செய்யறதுக்கு என்ன வேணுமோ அதைத்தான் அப்படி பண்ணுவாங்க, அப்போ பண்ணுவாங்க.
பேங்க்கில் லோன் கூட எடுப்பாங்க.
ஆமாம், லோன் எடுத்து கூட நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் அவங்க கிட்ட பேசும்போது இப்படி தான் பேசினேன், என்னங்க இவ்வளோ விஷயத்தை இப்படி காமெடியாக சொல்கிறீங்களேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ எல்லாமே அப்போ வந்து ஒரு விஷயம் மொதல் விஷயமே கவர் பண்ணுறது தான், ஒரு விஷயம் மறு விஷயம்லாம் இல்லை.
தெளிவாக சொல்லணும்னா ஃப்ரெண்டுக்கிட்ட பைக்கை கடன் வாங்குவாங்க. ரொம்ப பணக்கார ஃப்ரெண்ட்டை காரை கடன் கேட்பாங்க.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம
யாராவது இன்னும் நெருங்கிய ஃப்ரெண்டு செயின் மோதிரத்தை கடன் கேட்பாங்க. எவனுமே கொடுக்கல பேங்க்கில் கடன் கேட்பாங்க. அப்படிலாம் வாங்கி செலவு பண்ணுவாங்க.
எத்தனை பேர் வந்து முதல்ல அவங்க வர்ற பைக் வந்து ஓ இவங்களோட தான் போல, இவங்களோட கார் தான் போல, இவங்களோட வீடு தான் போலன்னு எத்தனை பேர் நினச்சிருப்போம். அதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து அட பாவிங்களா ஏமாத்திட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி கூட இருந்திருக்கும்.
கடைசி நீ போட்டிருக்க டவுசர் கூட உனது கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு, சரிங்களா? அதனால வந்து நான் அவங்களுக்கு சொன்னது என்னன்னா, ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பார்ட் அது வேற, அது வேற லெவல்லையும் இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும். அதனால வந்து கல்யாணத்துக்கு அப்புறம்னு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்றாங்க, லோன் இருக்குது அதனால வாங்கி கொடுக்க மாட்டாரு, அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, டிவி வாங்கி இருக்குது, இதுக்கெல்லாம் அந்த இஎம்ஐ கட்டணும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயம். அப்ப இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும்போது நம்மளுக்கே தெரியுது அவங்க ஏன் நம்மளுக்கு வாங்கி கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணம். இது வந்து நான் அவங்க கிட்ட சொன்னது என்னன்னா, அப்ப வந்து தனி ஒரு மனிதனா உங்களுக்கு எல்லாத்தையும் செலவு பண்ணாரு, இப்போ ஒரு குடும்பம் ஆயிப்போச்சு. அப்ப லவ் பண்ணும்போது யாரும் வந்து நீ என்னத்தை சேர்த்து வச்ச, என்ன இது பண்ணன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அவ்வளவா கேட்க மாட்டாங்க. அப்ப வந்து ஏ பார்த்து பண்ணுடா, நல்ல பொண்ணான்னு பார்த்து பண்ணுப்பா, இதுதான் அட்வைஸ் கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஆனா கல்யாணம்னு ஒண்ணு ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, நீ என்ன சேர்த்து வச்ச, நீ எதுவும் இடம் வாங்கி போட்டிருக்கியா, வீடு வாங்கினியா, பொருள் வாங்கினியா, இல்ல நான் அந்த சிஸ்டர் கிட்ட சொன்னேன், உங்க வீட்லயே கேட்பாங்க சிஸ்டர், என் பொண்ணுக்கு நகை எடுத்து போட்டியான்னு கேட்பாங்க. அப்ப இந்த மாதிரி இவ்வளோ ஒரு விஷயங்களை கமிட்மெண்ட்ஸை வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் எப்படி உங்களுக்கு கேட்கறதெல்லாம் செய்யணும்னா அது எப்படி, நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வெளியில போகும்போது பர்மிஷன் கேட்கிற விஷயம். வீட்டுல இருந்தா பர்மிஷன் கேட்காம என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து வெளியில போனா ஒரு மரியாதைக்காக நாங்க போயிட்டு வர்றோம்.
இல்லை, இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயம் பதிவிடுறேன். அது மாமியார்ட்ட பர்மிஷன் கேட்காது, வீட்டில் இருந்தால் கேட்க தான் ஆகணும்.
அதை தான் சொல்றேன்,
பட் தேவையில்லா கமிட்மெண்ட்ஸ் யார்கிட்ட கொடுத்துறாதீங்க. ஒருத்தவங்கள்ட்ட ரொம்ப அட்டாச் ஆகி போயிடக்கூடாது. இப்போ ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாலும் இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு நினச்சிங்களேன், அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டீஸும் சொல்கிறேன், நாங்கள் வெளில போயிட்டு வரோம், அங்கே போகிறோம், இது பண்ணுறோம் அது பண்ணுறோம்னா ஒரு டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவசரத்தில் சொல்லாமல் போயிடுவீங்க.
அது சொல்லக்கூடாது. அது
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா அது இத்தனை நாள் நம்மள்ட்ட சொல்லிட்டு போனாங்க, நீ சொல்லாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகும். அது பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிடும். ஏன்னா இதில் வந்து நான் ரொம்ப வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சேன் ஒரு நேரத்தில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட.
ஆமா மகி சொல்லியிருக்காரு என்கிட்ட. அதனால ரொம்பவும் அதாவது நம்மளுக்கு இது
அதான் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பண்ணுங்கள், அடுத்த ஆள்கிட்ட சொல்லுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கண்டிப்பாக நம்ம சொல்லி தானோ.
வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட நம்ம வீட்டுல இருக்காங்கன்னா ஒரு மரியாதைக்காக நம்ம வந்து அதை சொல்லணும். இப்ப நீங்க வந்து அதை விருப்பப்பட்டு சொல்லாட்டி கூட அவர் புள்ள நம்ம அப்படி நைட்டு தூங்குனதுக்கு அப்புறம் கூப்பிட்டு மண்டையில நறுக்குன்னு கொட்டி, ஏன்டா ஒரு மனுஷன் வீட்டுல இருக்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு உனக்கு தெரியலையா?
இல்லை தெளிவாக சொல்லணும்னா நாட்டாம படத்தில் சரத்குமார் சொல்லுவார், உள்ளூர் ஆற்றுல குளிக்கணும்னு அண்ணன்ட்ட கேட்க வேண்டியதில்லை, அட வெளியூர் காவிரி போகணும்னு அண்ணன்ட்ட கேட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறால. அது மாதிரி தான்.
ஸோ அதனால வந்து நான் என்ன சொன்னேன், ஏங்க ஒரு வார்த்தை கேட்டுட்டு போறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க ஒன்றும் கேட்டதுக்கு அப்புறம் அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்றது இல்ல.
ஆமாம்,
சும்மா அவங்க ஒரு ரெஸ்பான்ஸுக்காக கேட்குறாங்க, இவங்களும் சரி போயிட்டு அப்போனா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பா நம்ம பிள்ளை நம்ம கிட்ட வந்து கேட்கறானே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ அதனால இது எதுக்கு நீங்க பெருசா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம் அப்படியே காமெடியா சொல்லவும், அப்புறம் அவங்களும் என்கிட்ட வந்து அக்கா இல்லைக்கா பிஸ்னஸ் பண்ணணும்னா கூட எனக்கு பயமா இருக்கு, யாராவது எதனா சொல்லுவாங்க, இப்போ உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கே என்ன, நான் அவங்க கிட்ட சொன்னது ஒரே விஷயம், இதுதான் உண்மையான விஷயம். நான் வந்து இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட இது வந்து சினி ஃபீல்டு. ஸோ சினி ஃபீல்டில் இருக்கும் போதும் தேவையில்லாமல் பேச்சுக்கள் வரதான் செஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள் ஓடி வந்து கல்யாணம் பண்ணோம், லவ் மேரேஜ் பண்ணோம். இதுங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போகுது, கையை பிடிச்சிக்கிட்டு ஒன்றா சுற்றிக்கிட்டு எத்தனை நாளைக்கு ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் இந்த மாதிரியே எங்களை பேசனா செஞ்சாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் சினி ஃபீல்டில் இருந்தார், இவர் ஏன் பேசுனாங்க, ஆமாம் இவன்லாம் என்னத்த அதில் வந்துட போகிறான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து நம்ம யூடியூப் சேனல் அப்படின்றது வந்தோம். யூடியூப் சேனலில் தான் வெளியில் இருக்கிறவங்க திட்டுறதெல்லாம் போய் யூடியூப்பில் கமெண்டெல்லாம் வரும். அது வந்து நான் நிறைய வாட்டி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் இப்படி அவங்களுக்கு பதிலும் சொல்லியிருக்கேன். அப்போ அதுலேயும் நம்மளுக்கு திட்டு தான் வந்தது. இப்போ சும்மாவா, இப்போ வந்து இன்னொரு வாட்டி ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்துக்குவா. இங்கே நம்மளுடைய Nagas only natural 10 product இப்போ நம்ம பண்ணுறோமா. ஸோ இந்த 10 ப்ராடக்ட் பண்ணும்போது வாய் சும்மா இருக்கவா செய்யும், ஐயையே வளர்றாங்களே அப்படின்னு சொல்லி அப்பயும் எதனா தேவையில்லாமல் பேச தான் செய்வாங்க. எனக்கு என்னன்னா, நான் செய்யறதை நான் திருப்தியாக பண்ணுறேன்னா, இப்போ நம்ம வீடியோ போடும்போதும் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா, ஓகே சந்தோஷம். இப்போ நம்ம இந்த பொருள்லாம் சேல் பண்ணுறோம், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் யூஸ் பண்ணிட்டு எனக்கு ஸ்கின் அலர்ஜி சரியாயிடுச்சு, எனக்கு முடி வந்து குட்டி குட்டியாக வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அண்ணா வந்து ஏ என்னடா
பெரிய ப்ரொமோஷனாக இருக்குது, மேட்ரை சொல்லு என்னன்ட்டு.
ஆமாம் அதை சொல்ல வந்துட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருள் யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து அவங்களுடைய ரிவ்யூ வந்து எனக்கு அது ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோதான். எனக்கு சந்தோஷமா இருக்கா கொடுக்குற, எனக்கு சந்தோஷமா இருக்கா வாங்குற அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கா, அவ்வளோதான்.
இல்லை, மொத்தத்தில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற யாரையும் பின்னாடி இருக்கவங்க முன்னுக்கு வர விட மாட்டாங்க. சுற்றி இருக்கவங்க தடுத்து நிற்க தான் செய்வாங்க.
ஆமாம், இங்கே பாருங்களேன், வளர்ற வரைக்கும் என்ன தெரியுமா, அதாவது ஒன்றுமே நம்ம செய்யாத மாதிரி இருக்கும்போது என்ன தெரியுமா சொல்லி, எதனா ஒன்றுங்க செய்யுங்க, எதனா ஒன்று செய்யுங்க, வாழ்க்கையில் குறிக்கோள் வேணும், எதனா ஒன்று செய்யுங்கன்னுவாங்க.
ஆமாம்,
செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ செய்ய ஆரம்பிச்சிட்டானே எங்கே வளர்ந்து வந்துருவானோ நம்மளுக்கு மேலே அப்படின்ற ஒரு தாட் வரும். அப்படி ஒரு வேளை வளர்ந்து போயிட்டா அதுக்கப்புறம் பண பிரச்சனை, ஏன் நான் கேட்டால் நீ கொடுக்க வேண்டியதானே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஸோ ஆக மொத்தம் என்னன்னா, நம்ம வளர்றது வந்து எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னா பிடிக்காது. நம்ம நல்லா இருக்கிறதே எல்லாருக்குமே பிடிக்குமானா பிடிக்காது. அதனால வந்து இதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. இது வந்து அந்த சிஸ்டருக்கு சொன்னதை தான் நான் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்கிறேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறீங்க. அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, ஃபர்ஸ்டெல்லாம் நீங்கள் வந்து மோட்டிவேஷன் வீடியோ போட்டீங்க, இப்போல்லாம் நீங்கள் போடுறதே இல்லைக்கா அப்படின்னு. இப்படியெல்லாம் சொல்லும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது எவ்வளோ பேர் வந்து அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்டு அவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதனால தான் இந்த வீடியோவும்.
அதே மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னாக்கா ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்ட போய் ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஆமாம்,
ஒப்பீனியன் கேட்டுகிட்டே இருந்தால் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் நம்ம ஆரம்பிக்கவே முடியாது.
ஆரம்பிக்க விட மாட்டாங்க, குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஆயிரும் அப்படி ஆயிருன்ட்டு.
ஆமாம்.
அப்போ என்னன்னாக்கா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, நீ என்ன யோசிக்கிறியோ அதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணு, அதுக்கான அடியை எடுத்து வை, அது ஆட்டோமேட்டிக்காக உன்னை அழைச்சிட்டு ஒரு சக்ஸஸ் பாதையை கொண்டு போயிடும்.
ம்.
முயற்சி மட்டும் தான்.
என்ன இப்போ நான் என்னோட சைட்லேருந்து ஒரு விஷயம் சொல்லுவேன்னா, என்கிட்ட கேட்குறீங்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் என்ன பண்ணுறது புதுசாக அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் அப்பயே நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், இது வந்து கடவுள் திடீர்னு எங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் தான் இந்த பிஸ்னஸ் அப்படின்றது. இப்போ ஆனால் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்கிட்ட ஐடியா கேட்குறாங்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ்லாம் அனுப்பி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, பண்ணுங்க பிஸ்னஸ் தைரியமாக, எதை நீங்கள் பண்ணணும்னு தோணுதோ 10 வாட்டி யோசிங்க. நீங்கள் யோசிங்க, நம்மளால தொடர்ந்து பண்ண முடியுமா, இந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்குமா, இதெல்லாம் பண்ண முடியுமான்னு நிறைய விஷயங்கள் அதை சுற்றி யோசிங்க. ஆனால் என்னன்னா, எடுத்த உடனே ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் பணத்தை போட்டுறாம அளவாக பணத்தை போடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு சிஸ்டர் கூட பணத்தை வச்சுக்கிட்டே கேட்டாங்க நம்மள்ட்ட.
பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு சிஸ்டர் நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, இதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், சிஸ்டர் நாம என்ன வேணாலும் ஐடியா கொடுக்கலாம், ஆனால் உங்களுக்கு சூழ்நிலைக்கு எது சரியாப்பட்டு வருமோ அதை நீங்கள் பண்ணுங்க.
சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய பிஸ்னஸையே நம்ம தொடங்கணும். அதனால் வந்து உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள் சிஸ்டர். எல்லா பணத்தையும் கொண்டு போய் இப்போயே நீங்கள் அந்த பிஸ்னஸில் முழுக்க போட்டுட்டு அப்புறம், ஏன்னா ஒரு சிலருக்கு கை கொடுக்கும், ஒரு சிலருக்கு வந்து அடுத்த பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று தொடங்குற மாதிரி ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் அதை தான் சொன்னோம். அதே மாதிரி தான் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்குமே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. எது உங்களுக்கு தோணுதோ அதை பண்ணுங்க. ஆனால் முழுக்க அதில் எல்லா பணத்தையும் கையில் கிடச்ச எல்லாத்தையும் போட்டு அதை வந்து இது பண்ணிக்காமல் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்,
அதில் கிடைக்கிற
100க்கு 25% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அதான் பெஸ்ட்டு.
லாபத்தை திருப்பி அதில் போடுங்க.
அதான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்.
லாபத்தை திருப்பி அதிலேயே போடணும். நம்ம வந்து ஏதோ ஒரு பொருள் விற்கிறோம், அதில் நம்மளுக்கு 100 ரூபாய் லாபம் கிடைக்கணும். அந்த 100 ரூபாயும் தூக்கி நம்ம செலவு பண்ணிட்டு, இல்லைன்னா கடனை கட்டிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்கு கடன் கட்டுறது கூட ஓகே, மற்றபடி ஆனால் என்னென்னா கிடைக்கிற லாபத்தை திருப்பி இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணலை அப்படின்னா திருப்பி எப்படி அதை நம்ம வளர்க்க முடியும் அந்த பிஸ்னஸை?
க்ரோத் பண்ண முடியாதான், கஷ்டம்தான்.
அதனால் வந்து கிடைக்கிற லாபத்தில் நம்ம ஏதோ நம்மளுடைய தேவைகளுக்கு எடுத்துட்டு திருப்பி இதில் போடணும். திருப்பி இதில் போட்டு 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 அதை பிஸ்னஸை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் நம்ம இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஸோ அதை மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சமாக போடுங்க, வர லாபத்தை திருப்பி அதில் போடுங்க. பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சது. இதை வந்து நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டையை போட்டுட்டு நீ லவ் பண்ணும்போது அப்படி இருந்த இப்போ அப்படி இல்லை, நீ அப்போ அப்படி இருந்த இப்போ அப்படி இல்லைன்னா, லவ் பண்ணும்போது இளமையாக இருந்தாங்க இப்போ வயசாகி போச்சு, அதை கூடமா நம்ம சொல்ல முடியும் அப்போ நீ இளமையாக இருந்த இப்படி வயசாயிருச்சுன்னு. எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்மளே கிரியேட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எதுக்கு 4 பேர் அட்வைஸ் பண்ணி அதை அசிங்கப்பட்டுக்கிட்டு இன்னைக்கு ஒரு சண்டை வருது, அதை உட்காந்து நம்மளே யோசிப்போமே, ஆமாம் இது நம்ம பேசினது தப்பு தானே, இல்லை இது இது தானே அப்படின்னு நம்மளா நம்மளுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு நம்மளா அதை சரி பண்ணிக்க வேண்டியதுதான். இவர் வந்து சாரி கேட்குற வரைக்கும் நான் உட்காந்து, நான் போய் சாரி கேட்குற வரைக்கும் அவர் உட்காந்துக்கிட்டு இருந்து அதை பார்த்து 4 பேர் சிரிச்சு அது எதுக்கு அந்த அசிங்கம்? ஸோ நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நம்மளே சரி பண்ணி நம்மளே நிம்மதியாக ஒரு ஹக் கொடுத்து ஒரு கிசை கொடுத்து நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம விட்டு கொடுத்து போயிடலாம். வேற யாரோ ஏதோ சொல்லணும். நம்ம நிறைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்களேன், யார் யாரோ நம்ம எதோ எதுக்கோ திட்டியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பொறுத்து போய் கடந்து போய் வந்திருப்போம். ஆனால் புருஷன் சொல்றதை நம்மளால ஏற்றுக்க முடியல. அதனால வந்து அவங்க கிட்ட நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோம்னா உண்மையாவே
அதே மாதிரி மனைவி சொல்கிறதையும் புருஷன்மார்கள் ஏற்றுங்க, அதான் நல்லது. ஆமாம்
ஆமா அது உண்மை. நான் பேசுறதுனால நான் இதை சொல்றேன். அங்க பாருங்க ஆப்போசிட்ல இருந்து அவர் சொல்றாரு.
ஆமாம், ஏன்னா பிரதர்ஸும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா வீடியோ, அவங்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா
எப்பவுமே நான் பேசுனா இதைத்தான் சொல்லுவேன், ஹஸ்பண்டும் விட்டு கொடுத்து போகணும், மனைவியும் விட்டு கொடுத்து போகணும்.
மாமியாரும் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா தட்டை கொடுத்து ஓரம் உட்கார வச்சுருவாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
ஆமா. ஸோ எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருக்கோம், 3 பேர் இருக்கோம், 4 பேர் இருக்கோம்னா எல்லாருமே ஓரளவு அப்படி இப்படின்னு விட்டு கொடுத்து போனாதான் அது ஒழுங்கா போகும். எல்லாரும் சொல்ற அதே பழமொழி தான். ஒரு மாட்டு வண்டியில போற இரு மாடுகளும் பிரிந்து இப்படி இப்படி போச்சுன்னா மாட்டு வண்டி எங்க போகும்? அதனால எல்லா மாடும் ஒரே பக்கம் போச்சுன்னா ஒழுங்கா போகும். ஸோ அதை தான் சொல்றேன். ஸோ எல்லா சிஸ்டருக்கும் எல்லா பிரதருக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னா, விட்டு கொடுத்து பொங்கல், சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி நல்லா இருக்கும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா டப்புன்னு ஃபோன் எடுத்து என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லி நம்மகிட்ட ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன்.
ஆமாம், கமெண்ட்ல பின் பண்ணுறேன்.
ஓகேங்களா?
உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னாலும் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னாலும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாமே நேச்சுரல் அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நேச்சுரலாக இருக்கிற ப்ராடக்ட் வந்து எல்லாருக்குமே போய் சேரணும், நம்மளுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், நம்ம அடுத்து நம்ம வந்து shampoo, car wash, floor cleaning, dress washing,
கண்டிப்பாக ஃபேஸ்க்கு க்ரீமு எல்லாமே சீக்கிரத்தில் பண்ண போகிறோம்.
body wash எல்லாம் கொண்டு வரோம். துளி அளவு அதில் எதுலேயுமே வந்து அது 0% கெமிக்கல் தான். நம்ம எல்லாம் நேச்சுரல், 100% நேச்சுரல் தான் நம்ம கொண்டு வரோம்.
ஆமாம், எல்லாமே வந்து ஒரு பொட்டு கூட கெமிக்கல் இல்லாமல் எங்களால் எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நேச்சுரலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை வந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணுறோம்.
ஆமாம்,
ஒரு ஒரு பொருளாக லான்ச் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எல்லாம்
கூடிய சீக்கிரம் சோப்பை லான்ச் பண்ணுவோம். ஏன்னா சோப்பு வந்து கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு நம்ம கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு மாதம் ஆகட்டும் எல்லா ரிசல்ட்.
தம்பிக்கு பாப்பாவுக்குமே நான் அந்த சோப்பை தைரியமாக யூஸ் பண்ண நம்ம.
ஏன்னா ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும், நல்லா யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்கோம். அடுத்த சோப்பு கொடுத்து ஸோ முடியட்டும், சோப்பும் கூடிய சீக்கிரம் நம்ம லான்ச் பண்ணிடுவோம்.
ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Thank you, bye.